வணக்கம், கிண்டி சுவாமிநாதன். தை மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்களை பற்றி தெரிந்து கொண்டிருக்கிறோம். காணும் பொங்கல், இன்றைய தினம் காணும் பொங்கல் அப்படின்னா என்ன அப்படின்னா, எல்லாரும் உடனே பீச்சுக்கு போகிறது, இல்லைன்னா ஒரு பூங்கா, ஒரு பிரபல்யமான இடம், கோவில், இங்கெல்லாம் செல்றது அப்படின்னு இருக்காங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய பண்டிகை காலங்களில் நாம் அந்த பண்டிகையை பற்றி தெரியாமல், அதை பற்றி தெரிந்து கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது கன்னி பொங்கல் என்று பெயர். காணும் பொங்கல் அப்படின்னு மாத்திட்டாங்க, இது கன்னி பொங்கல். இது என்ன கன்னி பொங்கல் அப்படின்னா என்ன அப்படின்னா, சப்த கன்னிகள் அப்படின்னு 7 கன்னிமார்கள் இருக்கிறார்கள். இந்த சப்த கன்னிகள் அதிகமாக வழிபாடு செய்யக்கூடியவர்கள் முன்பு காலங்களில். இப்ப எனக்கு வழிபாடு செய்கிறார்களா என்று தெரியாது, அதற்கு நிறைய காரணங்கள் உண்டு. ஏன்னா இந்த கன்னிமார் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இந்த காணும் பொங்கல் அன்றைக்கு தான் மிக சிறப்பான முறையிலே வழிபாடு செய்வார்கள். மீனவர்கள் இந்த சப்த கன்னிமார்களை அதிகமாக வழிபாடு செய்ததாக வரலாறு கூறுகிறது. என்ன இந்த சப்த கன்னிக்கு அவ்வளவு விசேஷங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சப்த கன்னிகள் அப்படிங்கிறவ தான் அம்பாளுடைய அனைத்து விதமான போர்ப்படை தளபதியாகவும் அனைத்து விதமான போர்க்கால நடவடிக்கைகளை எடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த சப்த கன்னிகளுக்கு கிராமங்களில் 7 பானைகளில் பொங்கல் வைத்து, நம்முடைய கலாச்சாரம் அப்படிங்கிறது இன்னைக்கு மாறிடுச்சு. ஏன்னா கன்னிகா தானம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. இதை நான் இன்னைக்கு சொன்னால் கண்டிப்பாக என் மீது வழக்கு தொடருவதற்கு கூட இருக்கலாம், அப்படி கூட நடக்கலாம். ஏன்னா இது கன்னிகா தானம் அப்படின்னா எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்பீங்க. வயதுக்கு வராத பெண்ணை தான் கன்னிகா தானம் செய்து கொடுக்க சொல்லி இருக்கிறார்கள். இது நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த காலம். அதற்கு பிறகு அந்த கைம்பெண்கள் பிரச்சனைகள் வருகிற பொழுது 10 வயது திருமணம் 15 வயதாகி 15 20 ஆகி 20 30 ஆகி இன்றைக்கு 40 வயது வரை திருமணமாகாதவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மை. நம்முடைய முன்னோர்கள் என்ன செய்வார்கள் என்றால், இந்த 7 கன்னிமார்களுக்கு 7 பானைகளில் வயதுக்கு வராத பெண்களை வைத்து பொங்கல் வைக்க சொல்லுவார்கள். அப்படி பொங்கல் வைத்து அவர்களுக்கு அந்த 7 கன்னிகளுக்கும் பூஜை செய்வார்கள். அப்படி பூஜை செய்கின்ற பொழுது அந்த 7 பெண்கள் மீதும் இந்த கன்னிமார் சுவாமி வந்து அருள்வாக்கு கொடுப்பார்கள். அதற்கு முன்னாக சாட்டையன் என்கின்ற ஒரு சுவாமி வரும். அந்த சுவாமி வந்து உத்தரவு கொடுத்த பிறகு இந்த 7 கன்னிமார் சுவாமிகள் வந்து இந்த வருடம் இந்த ஊரில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இப்படி இருக்கும். ஏதாவது இந்த குழந்தைங்களுக்கு என்னன்னே விவரம் தெரியாது. ஆனால் அந்த குழந்தைகள் மிக அருமையாக அடுத்த வருடம் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை, இந்த ஊரிலே இந்த அளவுக்கு மழை பொழியும், நீங்கள் இப்படியெல்லாம் இருக்க வேண்டும், உங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள், தானியங்களை சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்லாம் ஒரு குறி சொல்ற மாதிரி சொல்லுவாங்க. அடுத்த வருடம் இவர்களுக்கே சாமி வருமா என்று கேட்டால் கண்டிப்பாக அது இருக்காது. ஏன்னா இந்த பொண்ணுல யாராவது 2 பேர் வயசுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்க மேல சாமி வராது. மீண்டும் வயதுக்கு வராத குழந்தைகள் தான் அங்கே பொங்கல் வைக்க செய்வார்கள். அவர்கள் மீதுதான் சுவாமி வந்து அடுத்த வருடம் குறி சொல்லும். இது காலம் காலமாக சில கிராமங்களில் கன்னி பொங்கல் அப்படின்னு வச்சு வழிபாடு செய்து கொண்டிருந்தார்கள். நாளடைவில் இந்த பொங்கல் வைக்கின்ற வழிபாடு என்பது மறைந்து மறந்து விட்டது. இன்னும் சில ஊர்ல செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, சில கிராமங்களில் அதை செய்வதில்லை. நகரவாசியாலாக ஆனதினால் நாம் எதை செய்தால் நம்முடைய கஷ்டம் நிவர்த்தியாகும் என்று நிறைய விஷயங்களை தேடி தேடி செல்கிறோம். நம் முன்னோர்கள் நாம் கஷ்டப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக வருடத்திற்கு ஒரு முறை இது போன்ற கன்னி பொங்கல், அதுபோல நிறைய நிகழ்வுகள் நம்முடைய முன்னோர்கள் நடத்தி சென்றார்கள். இந்த கன்னி பொங்கல் அன்று இந்த கன்னிமார் தேவிகளுக்கு வழிபாடு செய்து அவர்களை சந்தோஷப்படுத்தினோமேயானால் அந்த ஊரிலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு எந்த விதமான கஷ்டங்களும் வராது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. நம்பிக்கை மட்டுமில்ல, அது உண்மையும் கூட. யாராவது ஒரு குழந்தை இல்லாதவர்கள் அந்த கன்னிமார் தேவியிடத்திலே சென்று மடிப்பிச்சை கேட்டால் உடனடியாக அவர்களுக்கு குழந்தை பிறந்து விடும். கல்யாணம் ஆகாத பெண்கள் அந்த கன்னி பெண்களிடத்திலே விழுந்து வணங்கி ஆசி பெற்றால் கல்யாணமாகிவிடும். அந்த அளவிற்கு இந்த கன்னி பொங்கலை மிகவும் ஒரு உயர்வான பொங்கலாக நம்முடைய முன்னோர்கள் செய்து வந்தார்கள். ஆனால் இன்றைய தினம் கன்னி பொங்கல் என்பது பொழுதுபோக்குக்காக நாம் செய்வது என்று செய்து கொண்டிருக்கிறோம். முடிந்த அளவு சென்னையிலும் இருக்கக்கூடிய கோவில்களில் இந்த சப்த கன்னிகள், சப்த மாதாக்கள் என்று ஆலயங்களில் வைத்திருக்கிறார்கள். அந்த சப்த கன்னிகளுக்கு பூஜைகள் செய்து, ஏன்னா நிறைய கோயில்களில் பார்த்தீங்கன்னா இந்த கன்னியம்மன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிரபல்யமாக இருக்கும். அந்த கன்னியம்மனை வழிபாடு செய்து எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம்.